ஹாய் காய்ஸ், இப்போ இந்த கவுனுக்கான பாடிக்காக எப்படி அளவெடுக்கிறது அப்படின்ட்டு பார்ப்போம். இப்போது நாலாக இங்கே துணியை நான் மடித்து போட்டிருக்கிறேன். பாடியோடைய உயரம் 10 இன்ச்சு, மேலே தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு, கீழேயும் தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுருக்கிறேன். அடுத்தது மார்பு சுற்றளவு. இவங்களுடைய மார்பு சுற்றளவு 23, ஆனால் நான் 24ன்னு மாற்றிக்கிட்டேன். அப்போது நாலாக பிரிக்கிறப்ப 6, கூடுதலாக ஒரு அரை இன்ச்சு ஒரு ட்ரெஸ்ஸு லூஸாக இருக்கிறதுக்காக, அது இல்லாமல் தைக்க வேண்டிய அளவு. அப்போ 6.5 ப்ளஸ் தையலுக்கு உள்ள அளவு. கீழே இருக்கிறது பின்துண்டு. பின்துண்டு வந்து ஓப்பன் வெளிப்பக்கமாக இருக்கிறாப்புல வச்சுருக்கிறேன். ஒரு 1.5 இன்ச் அகலத்துக்கு துணியை நான் வெளியில் விட்டுட்டு அளவு எடுத்துருக்கிறேன். ஷோல்டரோடைய அகலம் 5, நெக்கோடைய அகலம் 1.5, ஆம்ஹோல் அளவு 4.5. நெக்கோடைய இறக்கம் முன்னாடி 4 வச்சுருக்கிறேன், பின்னாடி ஒரு 1.5 தான் வச்சுருக்கிறேன். இடுப்பு சுற்றளவுக்கு மடிப்பிலிருந்து 6 ப்ளஸ் தையலுக்குள்ள அளவு 5.5 வச்சாலே போதும். ஆனால் டாட்ஸ்க்காக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக நான் சேர்த்துருக்கிறேன். இந்த ஷோல்டரை வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன முக்கியமான டிப்ஸு. ஷோல்டர் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமல் கொஞ்சம் கிராஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா, இப்படி நெக்கு பக்கம் ஒரு 1/4 இன்ச் மேலே பாயிண்ட் பண்ணிடணும். ஷோல்டர் பக்கம் ஒரு 1/4 இன்ச் கீழே வரையணும். இந்த ரெண்டு மார்க்கிங்கையும் ஜாயின் பண்ணுறாப்புல ஒரு கோடு போட்டுருங்க. ஷோல்டர் இந்த மாதிரி வரைஞ்சி வெட்டுங்க. இது தான் வந்து சரி. இந்த வீடியோவில் 10 வயசு பொண்ணுக்காக தான் அளவுகள் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எந்த சைஸாக இருந்தாலும் இதில் என்ன மாதிரி நான் அளவெடுக்கணும் வெட்டணும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறேனோ அதே மாதிரி எடுத்துக்கலாம். நடைமுறை எல்லாம் ஒன்று தான். இந்த நெக்கோட அகலம், ஷோல்டரோட அகலம், இந்த மாதிரி விஷயந்தான் மாறும். இப்போது இந்த பாடியில் பேக் ஓப்பன் தான் நம்ம வச்சுருக்குறோம். அந்த ஓப்பன் மடித்து தைக்கணும் இல்லையா, அதுக்காக 1.5 இன்ச் அளவுக்கு துணி நான் வெளியில் விட்டுருக்குறேன். ஆனால் மடித்து தைக்கிறப்போ 1.25 இன்ச் அளவுக்கு மட்டும்தான் மடித்து தைக்கணும். இந்த மாதிரி தைச்சாதான் முன் துண்டும் பின் துண்டும் ஒரே அளவாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய செகண்ட் சீக்ரெட்டு. இப்போது முன் துண்டும் பின் துண்டும் அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெக்கெல்லாம் ஒட்டி பாடியை ரெடி பண்ணிட்டோம். இதில் இப்படியே நம்ம அந்த பாவாடையை வச்சு தைச்சோம்னா இடுப்பு பக்கம் தொங்கும். அதுக்கு என்ன செய்கிறது, அதுதான் மூணாவது டிப்ஸு. இந்த தையலுக்கான இடம் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு மேல் நோக்கி வரைஞ்சி வெட்டிடுங்க. அப்போ தான் வந்து கவுன் தைக்கிறப்போ ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங்காக இருக்கும். ஓகே காய்ஸ், இப்போது இந்த பாடி தைக்கிறதுக்கான அளவுகள் சீக்ரெட் எல்லாத்தையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது இதில் கை எப்படி ஒட்டுறதுன்ட்டு பார்ப்போம். தொடர்ந்து பாருங்கள், அழகாக கவுன் தைச்சிடலாம். வணக்கம்.